தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியை குரு சனி பார்க்கறது ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் தேவையற்ற மனக்குழப்பங்கள், இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த வாரத்தில் பொருளாதார நிலைகள், நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் கையில் வந்தால் கூட பெருசாக ஒன்று நிற்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த வாரத்தில் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமான்னா சுமாராக தான் இருக்குது. அதனால் ரொட்டீன் லைஃப் என்னவோ அதை மட்டும் பண்ணிட்டு வாங்க. இந்த வாரத்தில் உறவுகளை மெயின்டைன் பண்ணுங்கள். உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் இந்த வாரத்தில் நிறையவே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் தேவையில்லாத ட்ராவலை கொஞ்சம் குறைங்க. எல்லாத்துலேயுமே நமக்கு ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் எல்லாம் இருந்தால் கூட நம்ம இல்லாத மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த வாரம் நிறையவே உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபம், வருமானங்கள், மகசூல் கண்டிப்பாக இருக்குது. நான் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடெலாம் இருக்கேன், எனக்கு ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்கானா டெஃபினட்டாக உங்களுக்கு இருக்குது. ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு உண்டு. இந்த வாரம் உங்களுடைய எஜுகேஷன், கல்வியை பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. கல்வியில் எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ இந்த வாரத்தில் பெருசாக நீங்கள் ஏதாவது ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது அத்தனையும் அடக்கி வாசிங்க. எல்லாமே நமக்கு சுமார். யூக வணிகங்கள் எல்லாமே பொறுமை, நிதானம். விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. இந்த வாரம் அதுக்கான கிரக நிலைகள் இல்லை. ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், எனி கேம்பிளிங் ரொம்ப கவனம். குறிப்பாக பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சி எதுவுமே வேண்டாம், அடக்கி வாசிங்க. ஏன்னா இந்த வாரம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் அல்லது பொருள் லாக்காகிறதுக்கான வாய்ப்பு, அது வராத பணம் கிடையாது, வரும். எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலம். அதனால் ரொம்ப கவனம். இந்த வாரம் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல. ஸோ யாரெல்லாம் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்களோ டெஃபினட்டாக வேலைக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. ஆல்ரெடி நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்க, ஒரு government or private or any other ரெஃபிட் R இன்ஸ்டியூட்டில் அல்லது இதில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. வேலையில் பெரிய ப்ரொமோஷன் இல்லைனால் கூட ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக சேஞ்ச் பண்ணுங்கள். ஸோ வேலையில் பெரிய உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரகிள் இந்த வாரம் ஒன்றும் பெருசாக இல்லை. பட் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸில் ரொம்ப ரொம்ப அடக்கி வாசிங்க, இது ரொம்ப முக்கியம். இந்த வாரத்தில் சிவனையும் பெருமாளையும் நேரம் இருக்கும்போதெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு வாங்க.